வடிவேல் புதுசாக கார் வாங்கியிருக்கிறான், அவன் ஸ்பீடாக கொண்டு வந்து நிறுத்தத்துல நம்ம வண்டி நேரம் காலியாக இருக்கும், நாங்களே ஓடி வந்துட்டோம் அந்த பக்கம். அப்படி ஒரு சவுண்டு கொடுத்துட்டு வந்திருக்கான். இவன்லாம் வந்து வளர்க்காத, ரொம்ப ஆபத்து. அடிக்கடி காலில் தொட்டு ஒரு தடவை கொடுக்க மாட்டான், பல தடவை கொடுப்பான். அப்போ கவுண்டமணி சொல்லாரு, வடிவேலு உன்னை காலை வாங்கினானா இல்லையா நீ? சார் அவர் தொடக்கூடாது சார், அவன் கட்டுப்பிடிக்காம பண்ணணும். என்னம்மா நீ இது? வடிவேலுக்கு வந்து மார்க்கெட் நல்லா இருக்குதுன்ன உடனே உடனே விஜய் கூப்பிட்டு அவர் முப்பது லட்சம் சம்பளம் கொடுத்தாரு. அஜித் ஏதோ அதோட அதிகமாக கொடுத்தாரு நினைக்கிறேன். அப்போ அவங்க கூட போய் சரளா நடிச்சா அவங்களுக்கு ஈக்குவலாக கிடைக்கும்ல. கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேரும் வந்து இதுவாயிட்டாங்க, ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க. ஒரு சீன் ரெண்டு சீன் நடிச்சுட்டு எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்லாம் உட்காந்துக்கிறாங்க இங்கே அவன் அங்கே போய் அப்படின்ட்டான். உடனே அவன் தட்டு தூக்கிட்டு அங்கே போயிட்டான். ராக்கிங்கோட மோசமாக இருக்க சினிமா ராக்கிங் வந்து மோசம். பாஞ்சு லட்சம் கொடுத்தா கூட நான் வாங்கிக்கிறேன், பட் ரஜினி கேரக்டர் என்கிட்ட கொடுங்க, ரஜினி வந்து என் கூட காமெடி என்ன போடுங்க அப்படின்னு. ரேகாலாம் ஹீரோயினாக நடிச்சது. அது நிறைய பெரிய ராமராஜா அவங்க இவங்க கொஞ்சம் பெரிய ஆர்டிஸ்ட் கூட கமல் சார் கூட நடிச்சது.
கமல் சார்ல இருந்து எல்லாரோடையுமே
யார் சார் எனக்கு ஜோடி அப்படின்னு கேட்டுச்சது. சுந்தரராஜன் உடனே ஐயோ ஆளே ஒரு மாதிரியா இருப்பாரு அப்படின்னு. நான் கல்யாணம் பண்ணிக்க சொல்லலை, கவுண்டமணி கால் உடஞ்சி போச்சு, படம் கிடையாது, ரிங்கி அடிக்கிறாருலாம் எழுதி வைக்க. நான் நிறைய நாள் படம் இல்லாம சும்மா உட்காந்துட்டு இருந்தா வந்திருக்கிறேன்.
ஒரு ஒரு தயாரிப்பாளரும் நீங்க இருக்கிறதுனால கேட்கிறேன், நடிகர்களோட சம்பளம் ஏறிட்டே போகுது, பட்ஜெட்டோட அது அதிகமா இருக்கு நிறைய சொல்லும்போது உங்களோட படங்களுக்கு கவுண்டர் அண்ணன் வந்து அந்த சம்பள விஷயத்துல ஒரு விஷயம் எப்பவுமே ஒரு விஷயம் பாப்பாரு, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மற்ற பெரிய படங்கள் சின்ன படங்கள்ன்ற வேறுபாடு இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் நீங்க சொல்லி.
ஒரே ஒரு விஷயம் சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார்ன்றது ரஜினிக்கு வந்திருக்கு பேர், அவருடைய உழைப்புக்கு அந்த பேர் வந்திருக்கு, அதை நான் நான் பாராட்டுறேன். ஆனால் உண்மையிலேயே இன்னொரு சூப்பர் ஸ்டார் யாருன்னா கவுண்டமணி. ஒன்னா இருக்க கத்துக்கன்னு ஒரு படம் பண்ண, அது ஒரு வெட்டியானுடைய வாழ்க்கை.
சொடல
வெட்டியானா நடிகனா பல பேர் யோசிப்பான். சுடுகாட்டில் இருக்கிற வெட்டியானா அவனை ரொம்ப யோசிப்பான். அவன் துணிஞ்சு நடிச்சார் அதை. அப்போ வந்து அந்த படத்துக்கு வந்து முதல்ல இருபத்தஞ்சி நாள் கால்ச்சிட்டு கொடுத்தாரு, அப்புறம் நாற்பது நாள் கொடுத்தாரு. அப்போ ஒரு நாளைக்கு டூ லேக்ஸ் வாங்குறாரு அவர்.
தொண்ணூறுல தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுல அந்த காலகட்டத்துல
ஆமாம், டூ லேக்ஸ் வரைக்கும் வந்துருச்சு. அப்போ வந்து ஏவிஎம்ல படம் எடுக்கிறாங்க, எஜமான ஒரு படம் எடுக்கிறாங்க. அப்போ கவுண்டமணி சார் கிட்ட நான் ஏவிஎம்ல வேலை செய்வேன் ஒரு காலத்தில். அப்போ ஆரம்பத்தில் ஒரு வருஷம் அங்கே இருந்தேன்.
முதல் முதல்ல ஆரம்பத்துல இருந்தீங்களா? அப்பா இருந்த
அப்படி வந்தவனால ஏவிஎம் சரவண சார் எனக்கு ஃபோன் பண்ணார். சேகர், நீங்கள் கவுண்டமணிக்கு இப்போ என்ன கொடுக்குறீங்க அப்படின்னா. ஒன்றா இருக்கிறதுன்னு படத்துலையா சார், நம்ம அவங்க அவங்ககிட்ட தொழில் கற்றுக்கிட்டா மறைக்கக்கூடாது இல்லையா. முதல்ல ஒரு பாஞ்சு நாள் வாங்கினேன், அப்புறம் முப்பது நாற்பது நாள் மேலே ஆகி போச்சு படத்தை முடிக்கிறதுக்கு. ஒரு அஞ்சு லட்சம் தான் கொடுத்தேன், மீதியை நான் பார்த்து தரேன் சார் அப்படின்னு எஜமானுக்கு அவங்க போய் கேட்டிருக்காரு. அவங்க வந்து எவ்வளோ நாளும் ஒரு பாஞ்சு நாள் கொடுன்னு கேட்டிருக்காங்க. அவங்க கணக்கு என்னன்னா பாஞ்சு நாளைக்கு ஒரு பாஞ்சு லட்சம் கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி கேட்டிருக்காங்க. அவர் ஐம்பது லட்சம் கேட்டாராம்.
ஓய் என்ன ஐம்பது லட்சம் கேட்குறேன் அப்படின்னு கேட்டான். சார் இது ரஜினி சார் படம், உதயகுமார் பெரிய வியாபாரம் ஆகும்ல. இல்லை வியாபாரம் இருக்கட்டும், வெளியில் என்ன வாங்குறாங்களோ அதானே கொடுப்பேன் அப்படின்னு. எனக்கு வி சேகர்ல எங்களுடைய ஸ்டுடியோவில் வேலை செஞ்சவரியா அப்புறம் போய் தான் வந்தார். அவர் படத்தில் நீ அஞ்சு ரூபா தான் அதை வாங்கி பண்ணியிருக்கீங்க, இப்போது நாற்பது நாள் டேட்டு கொடுத்துட்டீங்கன்னா ஒன்று பண்ணுங்க சார், பாஞ்சு லட்சம் கொடுத்தா கூட நான் வாங்கிக்கிறேன், பட் ரஜினி கேரக்டர் என்கிட்ட கொடுங்க, ரஜினி வந்து என் கூட காமெடி என்ன போடுங்க அப்படின்னு. அந்த படத்தில் நான் ஹீரோங்க, ஒன்றா இருக்கிறதுங்கள நான் ரஜினி, அதனால அந்த இடத்துல நான் சம்பளத்தை விட்டு கொடுக்குறேன்.
ஒன்னா இருக்க கத்துக்கணும்னு நான் ஏறு.
இங்கே நான் ரஜினி கேரக்டர் என்கிட்ட கொடுக்க போறீங்க, எனக்கு டூயட் வைக்க போறீங்களா, ஹீரோயின்ஸ் போடுவீங்களா, எனக்கு கூட பாட்டு வைப்பீங்களா, ஃபைட் வைப்பீங்களா? அப்புறம் ஏதோ பேசி முப்பது ரூபாய் ஏதோ சம்பளம் கொடுத்து ஒரு பா பாஞ்சு இருபது நாள் தான் டேட் வாங்கினாங்க போல இருக்கு. அப்போ அவர் எவ்வளோ தெளிவாக இருக்காரு. அதாவது we Sekar நம்மளை போட்டு எடுத்தால் பிஸ்னஸ் ரொம்ப கம்மி தான், அவங்க பல கோடிக்கு வியாபாரம் பண்ணுவாங்க, வி சேகருக்கு பிஸ்னஸ் கம்மியாக தான் ஆகும், விளம்பரப்படுத்தணும், படம் பிக்கப் ஆகி மேலே பார்க்கணும், இது நூறு நாள் ஓடணும், நாம் சம்பளம் அதிகமாக கேட்டால் பாவம் அவரால் முடியாது.
ம்
அதனால அவருடைய டேட்டை ஒரு நாளைக்கு ரெண்டு ரூபான்னு விற்கிற இடத்துல எனக்கு கொஞ்சோண்டு பணத்தை வாங்கிட்டு நடிக்கிறாருன்னா அப்போ எவ்வளோ தெளிவாக இருக்கிறாருன்னு அர்த்தம். அதே மாதிரி யாராவது பத்திரிகையாளர் வருவாங்க, சார் பேட்டி பேட்டி அப்படின்வாங்க. அதாவது ஏழையாக இருந்து ரொம்ப சாதாரண பத்திரிகைனா கொடுத்துருவாரு.
ஓ
ரொம்ப பெரிய பத்திரிகை தான் வந்தாங்கன்னா, என்ன இப்போ உங்கள்கிட்ட பேட்டி கொடுத்தா எனக்கு பத்து கோடி கிடைக்குமா? கிடைக்காது. இல்லை. நான் சிஎம் ஆக போறேன்னா இல்லை, எம்எல்ஏ ஆக போறேன்னா இல்லை இல்லை, நீ உன் வேலையை பாரு, நீ ஏதோ பத்திரிக்கை சம்பாரிச்சு கொடுக்குற, அந்த வரவனை நீ கொச்சிக்காதியா, உன் பத்திரிகையில் உனக்கே சம்பளம் கொடுக்க மாட்டான், நீ போய் சொல்லு, கவுண்டர் பேட்டி கொடுக்க மாட்டேன்னு சொன்னா போய் அனுப்பிச்சு விட்டு துரத்தி விட்டுருவாரு.
ஆனா சின்ன பத்திரிகை கொடுப்பாரு.
நான் சின்ன பத்திரிகையில கொடுப்பாரு. என்ன என் பத்திரிகை நடத்துற, சரி இந்தா வா என்னை போடு, ஏதோ ஒன்று போட்டு விட்டு விட்டு. அது வந்து என்னன்னா, ஐ பல பேர் பத்திரிகை தான் பயப்படுவாங்க, ஐயோ பேட்டி கொடுக்குறோன்னா நம்மளை பற்றி தப்பா எழுதிடுவாங்க. அதையும் சொல்லுவார், ஏப்பா பத்திரிகையாளர் நீங்கள் போன உடனே எழுதுவீங்க, கவுண்டமணிக்கு கால் உடஞ்சி போச்சு, படம் கிடையாது, நீங்க அடிக்கிறாருலாம் எழுதுவீங்க. நான் நிறைய நாள் படம் இல்லாமல் சும்மா உட்காந்துட்டு இருந்தா வந்திருக்கிறேன். அதனால நீங்கள் எழுதுறதுனால ஒன்றும் ஆகிட போறதில்லை, நீங்கள் எழுதுங்க, எழுதுனால எழுதுங்க, அதுவே எனக்கு ஒரு விளம்பரம் தான்.
விளம்பரம்.
துணிச்சுனால ஆள்.
ஐயோ. ஆனா அப்படிப்பட்டவரோட தொடர்ந்து பயணிக்க முடியலன்ற வருத்தம் இருந்துச்சா அவருக்கு அப்புறமா? ஏன்னா நீங்க அதுக்கப்புறமா நான் பெத்த மகனுக்கு அப்புறமா நீங்க
அதான் அவருடைய காலம் எனக்கு என்ன பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுக்கு பொற்காலமா இல்லையா, எனக்கு ஒரு பொற்காலம். நல்ல கதைகள் சொன்னேன். பர்டிகுலராக கவுண்டமணி சார் எனக்கு வந்து ஒரு ஒரு கேப் வந்தது. இந்த கேப் வந்திருக்க கூடாது, அது வந்துச்சு. அது பர்டிகுலராக அது வடிவேலு இதுதான் ஒரு காரணம். அது என்னன்னா, கவுண்டமணி செந்தில் பேர் V Sekar படத்தில் ஜெயிக்கும் அப்படின்னு தெரிஞ்சால் டிஸ்ட்ரிபியூட்டர் வாங்கிட்டு போயிடுவாங்க. யார் சார் உங்கள் படத்தில், நான் உங்ககிட்ட நடிகர்லாம் கேட்கக்கூடாது, கதை நல்லாயிருக்கும் நான் வாங்கிறேன்ட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. படத்தை வேலைக்கு பூஜையிலே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. யாருன்னு கேட்பாங்க, நல்ல கதை சார், டைட்டில் மட்டும் கேட்பாங்க. என்ன சார் டைட்டில்? வர வெட்டினா செலவு, நல்ல டைட்டில் பார்த்துட்டு V Sekar sir அப்படின்னு பணம் கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்களே திடீர்னு என்ன பண்ணாங்கன்னாக்கா, ஒரு தடவை என்ன பண்ண கேட்குறாங்க, இந்த மாதிரி கவுண்டமணி செந்தில் அப்படின்னு போடும்போது புதுசாக இந்த தடவை வடிவேலை போட்டிருக்குங்க அப்படின்னு சொன்னேன். இருக்கிற நடிகர்லேயே அதிகமாக காலை ஷோ பார்க்கறது, ஈவினிங் ஷோ பார்க்கறது, நைட் ஷோ பார்த்துட்டு தேட்டருக்கு பக்கத்துலேயே தூங்கிறது, இப்படிலாம் இருந்திருக்காங்க. சினிமா வெறி. அப்படி வந்தவங்க ராஜகிரண் மூலியமா அறிமுகமாகி இது தேவர் மகன் படம் வந்தது. எனக்கு ஏதாவது ஒன்று கொடுங்க சார், நல்லா பண்ணுவேன் அப்படின்னாரு. நீங்கள் தேவர் மகன் கொஞ்சம் பாருங்க அப்படின்னாரு. எனக்கு இப்போ பிஸியாக இருக்குது பார்க்குறேன்னா அதுக்குள்ளேயே போய் பார்த்தேன். உண்மையிலேயே நல்லா நடிச்சிருந்தான். எனக்கு கும்பலான படம் வரவேற்றினா செலவு பார்த்தேன்னா, இந்த கும்பல் படத்தில் வந்து இவர் என்ன பண்ண போகிறாரு, இவருக்கு என்ன வாய்ப்பு கொடுக்க போகிறோம் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஒன்று தோணுச்சு, இவனுக்கு வந்து ஜோடியா என்ன ஒன்று போட்டால் நல்லா இருக்குமே அப்படின்னு தோணுச்சு. நாகேஷுக்கே வந்து வேல்யூ எப்போ ஆச்சுன்னா, மனோரமா ஜோடி வந்த பிறகு தான் நாகேஷுக்கே வேல்யூ அதிகமாச்சு. அந்த மனோரமா கூட வந்து சந்திரபாபு நடிப்பார், தங்கவேல் நடிப்பார், தேங்காய் சீனிவாசன் நடிப்பார், எல்லாருமே ஒரே ஒரு ஹீரோயின், அதாவது காமெடி ஹீரோயின் யாரும் மனோரமா.
சொல்லு தேங்காய் சார்,
அவங்க எல்லா நடிகரும் நடிச்சிருக்காங்க. சார்லாம் கூப்பிட்டு புதுசாக ஒரு ஆள் கூட அவனை ஜோடியாக போடுறேன், யார் சார் அப்படின்னு இந்த மாதிரி வரி. சார் என்ன சார் என்னுடைய மார்க்கெட்டே க்ளோஸ் பண்ணுவீங்க போல. ஏன்னா அவன் இப்போ தான் வரான், ஒரு நாலஞ்சு சீன் நடிச்சிருக்கிறான், அதனால இல்லைம்மா நல்லா நடிச்சிருக்கான். என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவன் நேராக வீட்டுக்கு வந்தான், அவன் நிறைய நடிச்சுலாம் காமிச்சான், அவன் ஃப்யூச்சரில் பெரிய ஆளாக வருவான். இல்லை சார் இப்போ உங்களுக்கே தெரியாது, பாக்யராஜ் சார் கூட ஜோடி நடிக்கிறேன்,
கமல் சாரோட சதியிலாவதி
கமல் சாரோட நடிக்கிறேன், இப்போ கவுண்டமணி சார் நீங்கள் போட்டு சார்லி கில்லி எல்லாரும் கூட போட்டிருக்கீங்க சார், அது உங்கள் படத்தில் வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, எனக்கு கேரக்டர் நல்லா கொடுத்துருவீங்க. ஆனால் இவங்க கூட போட்டு நான் நடித்தா கமல் சாரோ மற்றவங்களோ பாக்யராஜ் சாரையோ என்னம்மா சீப்பாக நடிக்கிறேன்ட்டு ஒதுக்கிட்டாங்கன்னா எனக்கு மார்க்கெட் போயிடும் சார். இந்த படத்தை ஜெயிச்சு வச்சுறேன் நான், ஒன்றும் கவலைப்படாத, இது என்ன வித்தியாசமாக இருக்கிற ஜோடின்னு சொல்கிற மாதிரி நான் பண்ணிடுறேன் அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் பாருங்கள், நீங்களே என்ன வளர்த்து விட்டு நிறைய படங்கள் நீங்களே காலி பண்ண போகிறீங்க அப்படின்னு அது கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு போச்சு. இந்த விஷயம் எப்படியோ லீக் ஆகி அவன் ரெண்டு பேரும் மாட்டிக்கிட்டாங்க, கவுண்டமணியை சேர்ந்துடலாம். என்ன அவனுக்கு ஜோடியா இந்த தடவை, இந்த தடவை எங்களுக்கெல்லாம் ஜோடி இல்லையா? அவங்க கொஞ்சம் அவங்களுக்கு ஹீரோயின் மாதிரி தான் அது, அவங்களுக்கு ஒரு கனவு கண்ணி அது, யாரும் சார்ல நீ நம்ம கனவு கண்ணி அங்கே போய் நடிக்குது அப்படின்னு ஒரு கோவம் வரும்போது அதெல்லாம் நடிக்காத, நீ V Sekar சொல்கிறாருன்னு இதெல்லாம் வம்பா போய் உடனே ரெண்டு நாள் யோசிச்சு நான் சொன்னேன், நீ நடி, இல்லை இந்த அவன் கூட நடிக்கிற, நான் வந்து அவனுக்கு எனக்கு ஒன்றும் செய்யணும்னு அவசியம் கிடையாது, ஃபியூச்சரில் கண்டிப்பாக அவன் ஒரு பெரிய ரவுண்டு வருவான், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
சார்
அது எனக்கு தெரியாமல் இருந்தால் பரவாயில்ல. அவன் ஒரு மூணு நாள் நடித்து காமிச்சான், அதுலேருந்து நான் நிறைய விஷயங்கள் எடுத்துட்டேன். நான் ரொம்ப பிடிவாதமாக இருந்ததால் கவுண்டர் செந்தில் அவன் கூப்பிட்டு அவங்ககிட்டே பேசினேன். சார், ஒரு தொடர்ந்து கவுண்டர் கூட செந்தில் கூட தான் நடிக்கிறாங்க, ஒரு சேஞ்ச் இருக்கட்டுமேனா அவங்களுக்கு ஒரு கலர். நீங்களும் வெவ்வேறு இடத்துல வெவ்வேறு ஆள் கூட நடிக்கிறீங்கல்ல சார்ல, நான் எல்லா படத்துலையுமே அவங்க கூட நடிக்குது, ஆ எல்லாரும் கூட நடிக்கிறீங்களா, அப்புறம் ஏன் சர்மிலி அவங்கள நீங்கள் நடிக்கும்போது அவங்க நடிக்கக்கூடாதா?
ஆமா ஆமா, ஷர்மிலி வாசுகி அவரும் வேற அவரை பேர் பண்ணிட்டு இருப்பாரு. ஆமா.
இது இந்த மேல் டாமினேஷன், அது பொம்பளை மட்டும் மேட்ருதுன்னு நான் சொன்னேன். சரி சார், அவங்க கூட நடித்தா மார்க்கெட் போயிடும் அவளுக்கு, பரவாயில்ல, கோயம்புத்தூருக்கு போக போறா, ட்ராமா தான் நடிக்க போறா அப்படின்னு கிண்டல் அடிச்சதுங்க அது. சரின்னு அவரை கூப்பிட்டு அப்புறம் வந்து சொன்னேன், அவங்க ரெண்டு பேருக்குலாம். அப்புறம் சொல்லுது, சார் அவர் தொடக்கூடாது சார், அவன் கட்டுப்பிடிக்காம பண்ணணும். என்னம்மா நீ இது இல்லையா, அவ கட்டி பிடிக்காம தொடாமலாம் அடிக்க முடியுமான்னா அப்புறம் படத்தில் நல்லா பேலன்ஸ் பண்ணி ஒரு பதினஞ்சு சீனுக்கு மேலே வச்சு அடிச்சு விட்டேன். இந்த படம் ரீச் ஆச்சு இல்லையா, அதில் அவனுக்கு டமால்னு சம்பளம் ஒரு என்ன சொல்கிறேன், அவனுக்கு அந்த படத்தில் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா அதுவே வாங்கலாம், வேணாம் சார் நீங்களே வச்சுக்கிங்க சார், எனக்கு கேரக்டர் கொடுத்தா போதும்னு சொன்னான்.
ஆ
டேய் நீ ஏதாவது வரும்போது வண்டி நின்று போச்சு, பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னு சொல்லி வராம விட்டுன்னு வச்சுக்க, இது அட்லீஸ்ட் செலவாக வச்சுக்க நான் கொடுத்து விட்டேன்.
ஆ
ப்ரொடக்ஷன் வண்டியில் தான் வருவான். அப்படியே நிற்பான், அப்படி கவுண்டர் இருக்க காரை பார்ப்பான், இவங்க கார்லாம் பார்ப்பான், எல்லாரும் காரும் பார்ப்பான், எல்லா காரும் வச்சுக்கிறாங்க அப்படின்ட்டு. சாப்பிடும்போது நான் சாப்பிடும்போது இந்த பக்கம் கவுண்டமணி சார் உட்காருவார், இங்கே செந்தில் சார் உட்காருவார். இல்லையா, அவங்க உள்ள உட்காந்து அவங்க கூட நம்ம கூடயே தான் சாப்பிடுவாங்க, எல்லாரும் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டருங்க எல்லாம் இருப்பாங்க. யாராவது ஆர்டிஸ்ட் இருந்தாலும் நான் சார் சார் ஹீரோயின் எல்லாம் பக்கத்தில் உட்காந்து ஒரு டைரக்டர் கூட ஏன் சாப்பிட்றாங்கன்னா, எனக்கு வந்து சாப்பாடு வீட்டிலேருந்து ஒரு பெரிய கேரியர் வரும், அதெல்லாம் எல்லாம் உட்காந்துட்டு எதாவது சாப்பிடுவேன் நான்.
ம்
ஆனால் இவன் ஒரு நாள் வந்து என்ன பண்ணான், அந்த கும்பலில் அப்படி ஓரமாக வந்து உட்காந்துக்கிட்டான். உட்காந்துட்டு, ஏன்னா ஸ்பெஷல்லாம் வரும் இல்லைங்க, ஏதாவது சாப்பிட்லாம் அப்படின்ட்டு. உடனே இங்கேருந்து காமெடி சைடு பாடி சைடில் இல்லை, goundamani Senthil சார் இருக்காங்களா அவங்க சைட்லேருந்து, ஏய் எத்தனை படம் நடிச்சிருக்கிற நீ? சார் நான் அதெல்லாம் படமா, அது ஒரு சீன் ரெண்டு சீன் நடிச்சுட்டு எவ்வளோ பெரிய ஆர்டிஸ்ட்லாம் உட்காந்துக்கிறாங்க இங்கே, அவன் அங்கே போய் அப்படின்ட்டான். உடனே அவன் தட்டு தூக்கிட்டு அங்கே போயிட்டான். உங்களை ரெண்டில் ஒன்று பாத்திரத்துனா அவனுக்கு உள்ள உள்ளுக்குள்ளே எப்பயுமே இந்த காலேஜில் இது பண்ணுவாங்க தெரியுங்களா, ரா இந்த ராக்கிங் தான், ராக்கிங்கோட மோசமாக இருக்க சினிமா ராக்கிங் வந்து மோசம், புரியுதுங்களா?
ராகிங் பண்றது,
உட்கார கூட அவன் சேர் கொடுக்க மாட்டான், நிற்க சொ ஆமாம் அது அது நடக்கும்.
சீ சீனியர் ஜூனியருக்கு பண்ற மாதிரி தான் நடந்திருக்காங்க.
அப்புறம் ஜூனியரை வந்து இடம் கொடுத்துட்டா என்ன பண்ணுவான்னா உடனே ரொம்ப திமிராயிப்பான். இந்த புதுசாக வரானே அவனுக்கு மட்டும் உடனே அதிகமாக மரியாதை கொடுத்துன்னு வச்சுக்கோ, காலத்தூக்கி போட்டுவான், சிகரெட் அடிப்பான், ஸ்டைல் அடிப்பான், சிவாஜி மாதிரி காமிச்சுவான், பந்தா பண்ணுவானுங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணுவான்.
ம் ம்.
அதனால தான் அவங்க அடிக்க வாசிக்கிறாங்க. இது ஒரு உண்மைதான். இந்த ரெண்டு பசங்குமே குசும்பு இருக்கு. அப்புறம் பண்ணி விட்டேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் முடிஞ்சது.
இது வந்து வரவேட்டின செலவு பத்து நாளே சொல்றீங்க.
ஆமாம், இந்த படம் முடிஞ்ச அடுத்த படத்தில் இவங்க எல்லாருமே காம்பினேஷன் போட்டிருக்கேன்.
ஆஹ் ஆனா நான் பெத்த மகனையில மறுபடியும் வரும் அவங்க மூணு பேர்.
நாமத்து மேலே வருவாங்க. ஷூட்டிங் வரும்போதே பார்த்தீங்கன்னா கோர்ட்டில் தான் எடுப்பேன், சில சீன்லாம் எடுப்பாங்கன்னு பார்த்தா அவன் ஒரு கார் வாங்கிட்டான். என்கிட்ட வந்து சொன்னான், அண்ணே அப்போ வந்து நான் ஒரு லட்சம் அவன்கிட்ட சொன்னேன், டேய் அடுத்த படம் எனக்கு காசுலாம் வேணான்ட்டான்.
வடிவேல் சார் வாங்கிட்டாரு அப்ப.
ஏன்னா எனக்கு ஒரு பெரிய லிஃப்ட் சார், இதில் நான் வெளியிலே தான் நடிச்சு வாங்கிறேன். அப்படி இல்லைடா, எனக்கு வந்து நல்ல வியாபாரம் ஆயிருக்கு, வரவேற்று நல்லா போயிருக்கு, இந்தா ஒரு லட்சம் வச்சு அப்படின்னு. அவனுக்கு சார் படத்தையும் நல்ல படம் கொடுத்து ஒரு லட்சமும் கொடுக்குறீங்க, ரொம்ப சந்தோஷம் சார் அப்படி இப்படின்ட்டு போனான். தொட் வந்து அடிக்கடி காலில் தொட்டு ஒரு தடவை கொடுக்க மாட்டான், பல தடவை கொடுப்பான். அப்போ கவுண்டமணி சொல்லாரு, ஒருத்தன் வந்த உடனே தொட்டு கும்பிடலாம், தப்பு இல்லை. காலையில் ஷூட்டிங் முன்னாடி காலையில் தொட்டு கும்பிட்றான், மதியத்தில் தொட்டு கும்பிட்றான், சாயங்காலம் தொட்டு கும்பிட்றான், காலை வார போகிறான். ஒரு நாளைக்கு பாரு நீ இந்த வடிவேல் உன்னை காலை வாரினானா இல்லையா, நீ இவெல்லாம் வந்து நடிக்கிறாயா, நாங்களாம் அந்த படத்துக்காக நடிக்கிறோம், இவன் ரியல் நடிகை அப்படின்னு சொல்லி அவர் கிண்டல் அடிப்பாங்க அவங்க. அப்படி இருக்கிறவன் என்ன பண்ண, கார் வாங்கிட்டான். கார் வாங்கிட்டு என்கிட்ட வந்து காமிச்சான், நல்லா இருக்கேன் அப்படின்னு. அண்ணா ஒரு தடவை உட்காருங்கண்ணா வண்டியில் ஒரு ரவுண்டு வந்து, எங்கேயா ஷூட்டிங் இல்லை இல்லை உட்காருங்கண்ணா வண்டியில் பூஜை போட்டிருக்கண்ணா, அப்படியே வண்டியில் அப்படியே சுற்றி அந்த வண்டி கொண்டு வந்து இல்லை, அங்கே கவுண்டமணி சார் காரு, செந்தில் சார்லாம் இருக்கு. இந்த கார் போய் நிற்கிற சத்தத்தில் அந்த வண்டியில போய் இடிக்கிற மாதிரி நிறுத்துன்ட்டான் போல. எனக்கு புதுசாக கார் வாங்கியிருக்காரு.
ஆ.
ஒரு சரன்னு வண்டியை கொண்டு வந்து சரன்னு கவுண்டு காரு முன்னாடி நிற்கிறேன், அவங்க டிரைவர்லாம் நிற்கிறாங்க, ரூன்னு ஓடி வந்து அப்படி முட்டிக்கிட்டு அப்படி நிற்கிது. அதை அவர் போய் கவுண்டமணி சார், சார் வடிவேல் புதுசாக கார் வாங்கியிருக்கிறான், அவன் ஸ்பீடாக கொண்டு வந்து நிறுத்தத்துல நம்ம வண்டி நேரம் காலியாக இருக்கும், நாங்களே ஓடி வந்துட்டோம் அந்த பக்கம், அப்படி ஒரு சவுண்டு கொடுத்துட்டு வந்திருக்கான்.
சரி சரி.
நான் சொன்னேன் செல் சேகர்கிட்ட, இவெல்லாம் வந்து வளர்க்காத, ரொம்ப ஆபத்து, பந்தா கேஸ் இவனுங்க, ஊருக்காரனுங்க, இவனுங்கெல்லாம் வருஷத்துல ஒரு சீனு கொடுக்கணும், நாங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ராமாவில் வளர்ந்தோம், இவ்வளோ ஈஸியாக வந்து வந்துட்டு பாரு கார் வாங்கிட்டு வந்து இடிக்கிறான்.
ஆ.
இப்போ நாங்களாம் வந்து கார் வாங்கும்போது நாங்கள் போய் சிவாஜி சார் எம்ஜிஆர் கார்லாம் போய் மோத முடியுமா, என்ன பண்ணுறான் அப்படின்னு என்கிட்ட கேட்டார். என்னப்பா இது? அண்ணே புதுசாக கார் வாங்கினா ஒரு எண்ணம் வரும், புரியுதுங்களா? புதுசாக கல்யாணம் பண்ணால் என்ன பண்ணுறான், ஜோடியாக சேர்த்துக்கிட்டு சினிமாவுக்கு போகிறான், அங்கே போகிறான், ரோட்டில் போகிறான், தோலில் கை போட்டுகிட்டே இருப்பான் இல்லையா?
சினிமா போறது, பீச் போறதா?
ஒரு மூணு மாதம் முன்னாடி தோல்லையே கை போட்டுட்டு இருப்பான். அப்புறம் ஆறு மாதம் கழிச்சு ரெண்டு பேரும் ஒன்றே வர மாட்டாங்க.
ஓகே.
மாதம் ஒன்றாம் தேதி பிரச்சனை வருதுல்ல, அந்த மாதிரி தானே இது கொஞ்ச நாளைக்கு வச்சிருப்பான் அப்படி ஒரு புதுசு போனேன், அதுக்குன்னு நம்ம வண்டியை காலி பண்ணுவான் போல இது அப்படின்ட்டு.
ஆமா.
அப்புறம் இவனும் வந்து அவங்க முன்னாடியெல்லாம் போய் நின்றுட்டு சும்மா வண்டி வண்டியில் உட்காந்துட்டு கேப்பில் ஹார்ன் அடிச்சு பார்க்கறது வண்டிக்கு, அவர் வண்டி
அப்படி
ஒண்ணுக்கு இருக்கிறது கூட இவன் வண்டி எடுப்பான் பாரு, நீ பாரு, ஒன்று பாத்ரூம் இங்கே தான் இருக்குது, வண்டி எடுத்துக்கிட்டு அப்படி அப்படி ரவுண்ட் அடிச்சுட்டு வரோம். புது வண்டிக்காரவன் அவன் என்ன பண்ணுவான், வண்டி எடுத்துட்டு சார் பாத்ரூம் போறேன்ட்டு இங்கே இங்கே ஏவிஎம்லாம் போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துவான். வடிவேல் நல்லா பெரிய ஆளாக வந்தா எல்லாம் வந்தா. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து பல கோடியில் நிறைய வந்தது. பல படங்கள் பண்ணும்பொழுது பழைய ஆளுங்களுக்கும் கால் சீட்டு கொடுக்கணும், பழைய ஆளை லிஃப்ட் பண்ணணும், என்ன இருக்கீங்கன்னு ஃபோன் பண்ணி கேட்கணும்ல.
தொடர்புல அதுக்கப்புறம் கிடையாது.
அதுக்கப்புறம் திடீர்னு என்ன தெரியல, அவர் தொடர்புல வரல.
ஏன்னா நீங்க இப்ப ஆளுக்கு ஒரு ஆசை வரைக்கும் தொடர்ந்து உங்களோட படம் நடிச்சுட்டே இருந்தாங்க அவங்க. நடுவில் அந்த வீட்டோட மாப்பிள்ளை மட்டும் தான் நடிக்கல. தொடர்ந்து
அது ஒரு படத்துல வந்து இவங்களுக்குள்ள கிளாஷ் வந்துச்சு. அது என்ன படம்னாக்கா வரலுக்கு ஏற்ற வீகம் இல்லை, இது
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை,
கூடி நன்மை ஏதோ ஒரு படம். ஆமாம், கட்டுறா காலம் மாறி போச்சு, காலம் மாறி போச்சு. இந்த படத்துல என்ன ஆகி போச்சுன்னா, கவுண்டமணிக்கு அப்பா பையன் புதுசாக இருக்குமே, அப்பா கவுண்டர்னா பையன் வந்து வடிவேல்,
காலம் மாறி போச்சு சொல்றீங்க. இப்ப வினு சக்கரவர்த்தி சாரும் அவரோட பையன் ரோல் வந்து இவங்க ரெண்டே பண்றதா இருந்தாங்க.
இவங்க தான் பண்ணுறோம். ஒரு கவுண்டரு செந்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு கவுண்டரு பையன் வடிவேலுன்னா அது நிறைய வித்தியாசமாக இருக்கும், வெரைட்டியாக இருக்கும்.
ம்.
பார்த்துக்கலாம், எல்லாம் ஓகே தான். இந்த படத்துக்கு அப்புறம் அவன் அப்பனாகி நாம புள்ளி ஆகிடுவேன். அவன் வந்து காரே கொண்டு வந்து நேராக விடுறவன், இவன் என்ன பண்ணுவான்? நானே நடிப்பு தானே, நீ வேற, இவனுங்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுப்பா. நான் ஒன்றா வசதி இருக்குது, பல வீடு இருக்கு, புரியுதா? அதெல்லாம் சொல்லிக்கிறோமா? இவனுங்க உனக்கு உனக்கு கொஞ்சம் உனக்கு கொஞ்சம் சிலதெல்லாம் பட்டாதான் தெரியும். நான் லைட்டாக
சொன்னார் அவங்க கிட்ட.
சரின்னு, இல்லைன்னா அப்பா பிள்ளைன்னா கரெக்டாக பண்ணிடலண்ணா சரின்னு. அது ஒரு நல்ல கதை அது. ஏன்னா வந்து ஒரு குறிகார பொண்ணை லவ் பண்ணிட்டு,
ஓ, அது வேற கதையா? அதுக்கு பதிலாக தான் காலம் மாறி போச்சு பண்ணீங்களா நீங்க?
ஆமாம், அவன் குறிகார பொண்ணு வந்து என்ன நார்த் இந்தியன் இந்திய ஆர்டிஸ்ட்னு சொல்லி ஏமாத்திருச்சு அவனை. ஹிந்தி ஹிந்திலாம் பேசணும் உடனே இது இந்திய ஆர்டிஸ்ட் நினச்சி கல்யாணம் லவ் பண்ணிட்டான். ஆனால் அது குறிகார பொண்ணு. அது அப்பா அது வந்து பெரிய கதை, வித்தியாசமான கதை. அது அது நல்லா இருக்குப்பா, சரி பண்ணிடலான்ட்டார். ஆனால் அது யாரோ பத்திரிகையாளரோ ஃப்ரெண்டோ யாரோ என்ன பண்ணிட்டாங்கன்னா, செந்தில்கிட்ட வடிவேலு கவுண்டமணி ரெண்டு பேர் காம்பினேஷன் வந்து இந்த படத்தில் ஹிட் ஆயிடுச்சுன்னா வெளியில எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா வடிவேலு கவுண்டமணி வடிவேலுன்னு போட ஆரம்பிச்சுடுவாங்க. கவுண்டமணி செந்திலுக்கு வேலை இல்லை அப்படியேன்னு ஒன்று பயமுறுத்தி விட்டாங்க. யாருக்கு? செந்தில்.
செந்தில் அண்ணன் எனக்கு சொல்லிட்டாங்க.
சினிமாவில் மட்டும் ஒரு பேர் ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அப்படியே போடுவாங்க. இப்போ வந்து கமலஹாசன் ஸ்ரீதேவி ஒர்க் அவுட் ஆகணும்னு நிறைய போட்டாங்கல்ல, இது கிட்டத்தட்ட அந்த மாதிரி போயிடும் சாருன்னு உடனே அவருக்கு பயம் அதிகமாகி செந்தில் என்கிட்ட தனியை வந்து இந்த படத்தில் வடிவேலு அந்த இடத்துல என் என் கேரக்டர் சார், நீ அப்பா புள்ளெல்லாம் நிறைய நடிச்சிட்டீங்க சார். இல்லை இல்லை முடியாதுன்னு இப்படியெல்லாம் பண்ணி கடைசியில் கவுண்டமணி சார் அவனை எடுத்துருன்ற மாதிரி போய் பேசி கீசி எதை கரெக்ட் பண்ணிட்டார். கவுண்டமணி சாருக்கும் என்னன்னாக்கா செந்தில் ரொம்ப நாள் ஃப்ரெண்டு, அதனால் அவனை போட்டால் நான் வந்து வேணாம்ப்பா நிறுத்து அப்படின்னாரு. நான் அவனுக்கு பணம் கொடுத்துட்டேன், அட்வான்ஸ் கொடுத்துட்டேன். அவன் வந்து அந்த கேரக்டருக்காக ட்ரெயின் அப் ஆகிட்டான், அப்பப்போ ட்ரெயின் அப் ஆகிட்டான். நான் வந்து விட வேணாம், அது தப்பாக போயிடும்னு. உங்கள் ஈகோக்கெல்லாம் நீங்கள் இந்த ஒரு படம் போட்டு அடுத்த படத்தை நான் போட போகிறேன், அடுத்து வேறு மாதிரி மாற்றுவேன், நான் வேறு ஆளை வருவாங்க. எனக்கு ஒரு டைரக்டருக்கும் அவைலபிள் வெவ்வேறு ஆர்டிஸ்ட் இருந்தால் தான் கொஞ்சம், இல்லைன்னா இதே தானே உனக்கு கவுண்டர் விட்டா செந்தில் விட்டா வேறு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டான்னா அது ஸ்டாக்னர்ஸ் இதுவாகிடும், யூஸ்ஃபுல் ஆகிடும்.
ம், கரெக்டு தான்.
நீங்கள் போய் பல படம் பண்ணுறீங்க வெளியில், நாங்கள் வந்து வருஷத்துக்கு ஒன்று தான் பண்ணுறோம், அதில் கொஞ்சம் சேஞ்சு காமிக்கணும்ல. போட்டால் எல்லா படம் ஒரே மாதிரியா இருக்கும் பார்த்தீங்கன்னா இல்லையா, அது கொஞ்சம் சேஞ்ச் இருக்கணும் அப்படின்னா இவர் பிடிக்காதமா அவனை வானான்னு செந்திலினுடைய பிரச்சனை தான். வானான்னு உடனே நான் சொன்னேன், ஒருத்தர் போட்டுட்டு மேக்கப் டெஸ்ட்லாம் வேறு எடுத்தாச்சு, பூஜை போட போகிறோம், இப்போ போய் வேணான்னா நல்லா இருக்காதுன்னு. அப்போ என்ன விட்டுருன்ட்டார் ஒரே வார்த்தை. சரி இல்லை சார், நான் வந்து நீங்கள் ஈகோ பார்க்குறீங்க, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்ட்டேன். யோசனை பண்ணுங்கன்னா அப்புறம் திரும்ப அவர் வந்து செந்திலுக்கு ஆதரவாக நின்றுட்டார். உடனே தூக்கி வேற ஆளை போட்டு கதையை மாற்றி காலை மாறி போச்சு நாய்க்கு.
அப்படியே கதையவே மாத்தி வேற விஷயம் பண்ணி.
ஆமாம், வேணு சக்கரவர்த்தி தூக்கி கவுண்டர் கேரக்டருக்கு போட்டு இவனை போட்டு அப்படியே அடிச்சு தூக்கி
ஆனா அதுக்கப்புறமா நீங்க கவுண்டர் அண்ணனோட பேசவே இல்லையா நீங்க அதுக்கப்புறமா?
பேசுவேன் பேசுவேன். அதுக்கப்புறம் அவருக்கும் படம் மார்க்கெட்லாம் ஆஃப் ஆயிடுச்சு. அவருக்கு ஒரு டைமோ என்னமோ தெரியல, எனக்கும் கொஞ்சம் கேப் வந்துச்சு. அப்போ ஆனால் இடையில பேசுவார்.
ஆனா சேர்ற முயற்சி இருந்தது அதுக்கப்புறம் எப்பயாவது ஒன்னா சேர்ந்து?
ஆ சேர்ந்துன்னா அவன் இல்லைன்னா அவர் வரப்பாரு, அதெல்லாம் இருக்கு.
இல்ல இல்ல கேக்குறேன், அதுக்கப்புறம் நீங்க பண்ணணும் அப்படின்னு நினைச்சு நடக்காம போயிடுச்சு.
ஆ அவர் வந்து இவன் கூட வேணான்னாரு, அவ்வளோதான்.
ஓ, ஆனா ரெடியா தான் இருந்தாங்க பண்றதுக்கு, படம் பண்ற ரெடியா தான் இருந்தாங்க.
ரெண்டே தானே. அவன் இங்கே போய் வெளியில தான் பேச ஆரம்பிச்சுட்டான் வடிவேலு சும்மா இல்லாமல். இப்போ திருவள்ளுவர் கலைக்கூட we Sekar கம்பல்ல கவுண்டர்லாம் இல்லையே, கவுண்டர்லாம் கிடையாது, அவங்களாம் வேணான்ட்டாங்களே, நான் தானே அப்படின்னு கொஞ்சம் ஓவரா.
ஓ,
அது ரெண்டாவது சரளா இவன் கூட நடிக்க ஆரம்பிச்சிச்சு.
தொடர்ந்து வேற பேர் பண்ணிட்டே இருந்தாங்க.
அதாவது இந்த பொண்ணுக்கு வடிவேலு ஹிட்டான உடனே சரளா கிட்டத்தட்ட எப்படி ஆயிட்டாங்கன்னா, இவங்க வந்து ரோமியோ ஜூலியட் மாதிரி ஆயிட்டாங்க. ஒரு ரியலாவே ரியலாவே ரெண்டு பேரும் வந்து, ஏன்னா வெளியில போய் பெரிய மார்க்கெட் வந்துச்சு இவனுக்கு. அவனுக்கு வந்து பத்தாயிரம் சம்பளம் கொடுத்தேன் நானும், இவனுக்கு அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஏழு லட்சம் எட்டு லட்சம்லாம் கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு. அது மட்டும் இல்லை, வடிவேலுக்கு வந்து மார்க்கெட் நல்லா இருக்குதுன்ன உடனே அப்போ வந்து பெரிய ஆர்டிஸ்ட்டுக்கே கொஞ்சம் மார்க்கெட் அப்படி கொஞ்சம் டல்லாச்சு. உடனே விஜய் கூப்பிட்டு அவருக்கு முப்பது லட்சம் சம்பளம் கொடுத்தாரு. அஜித் ஏதோ அதோட அதிகமாக கொடுத்தாரு நினைக்கிறேன். முப்பது நாற்பதுன்னு அங்கே போக ஆரம்பிச்சிச்சு, நாற்பது லட்சம்லாம். அப்போ எனக்கே நானே வந்து அஞ்சு லட்சம் எட்டு லட்சம்னு ஒரு பத்து லட்சம் தான் கொடுக்குறேன். அவன் நாற்பதுலாம் வெளியில போகுது. அப்போ அவங்க கூட போய் சரளா நடிச்சா அவங்களுக்கு ஈக்குவலாக கிடைக்கும்ல, ஈக்குவலாக இல்லைனாலும் பாதிக்கு பாதியாவது கிடைக்கும், நல்ல சம்பளம் கேட்கலாம்ல.
ஆமா ஆமா, சேலரி. ஆமா ஆமா ஆமா, நல்ல சம்பளம் கிடைக்கும்.
இப்போ வடிவேல் போய் சரளா சார் கூட நல்லா போட்டுங்க சார், அவங்களுக்கு ஒரு நல்ல சம்பளம் கொடுத்தா நல்ல சம்பளம். கிட்டத்தட்ட அவங்க ரெண்டு பேரும் வந்து இதுவாகிட்டாங்க, ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க. இப்படிப்பட்ட சூழல். கவுண்டர் மட்டும் வந்து இல்லை இந்த நீ பாரு ஃபியூச்சரில் வந்து இந்த வடிவேல்லாம் வந்து துட்டு சேர்ந்தான்னா சினிமாவே மதிக்க மாட்டானுங்க, இவெல்லாம் ஒரு மாதிரி போயிடுவான்லாம் ஒரு சொன்னாங்க. அவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல. ஆனால் அதுக்கப்புறம் வந்த பிறகு இவன் என்ன பண்ணான், சம்பளத்துக்கு யார் அதிகம் கொடுக்குறாலும் அங்கேயே போயிட்டான்.
ஆமா,
பழைய ஆளுங்களை கொஞ்சம்
கவுண்டர் அண்ணன் உங்களுக்கு பண்ணது வந்து இவர் பண்ணல. அதாவது வந்து அது இல்லையா?
பண்ணலை. ஆ கவுண்டர் வந்து ஏவிஎம் வந்து பெரு சம்பளம் பெரிய சம்பளம் கேட்டு எனக்கு சின்ன சம்பளம் பண்ணார, அந்த இது இவர்கிட்ட இல்லை.
இல்ல.
ஆனால் சரி, அவன் வந்து நல்ல நடிகன் நடித்தான், அவன் ஒன்றும் எனக்கு தீங்கு செய்யலை, அவன் நடித்த படம்லாம் நல்லா தான் வந்திருக்கு. ஆனால் கவுண்டமணி சார் வாரத்துக்கு ஒரு தடவை நான் ஃபோனில் பேசிட்டு தான் இருப்போம், எப்போ வரையும் பேசிட்டு.
இப்போ வரைக்கும் டச் இருக்கீங்க? ஓ அப்படியா? இப்போ கூட ஒரு படம் கூட ஒரு நடிச்சிட்டு இருக்காரு போல.
ஆமாம் ஆமாம், அவரே சொல்லுவார், என்ன சேகர் நீ திடீர்னு ஏதோ இந்த சும்மா விளையாட்டு பசங்கெல்லாம் தூக்கி விட்ட, இவன்லாம் இப்போ உன்னை கூப்பிட்றானா, நான் ஃபோன் அடிச்சா எடுத்து பேசுகிறேன்ல, இவங்களாம் வரானா? அவன்லாம் அஞ்சு ஃபோன் வச்சுக்கிட்டு எந்த ஃபோனில் வரான்னு தெரியாமல் எப்படி நான் ஒரே ஃபோன் தான்யா, நீ எப்போ பேசினாலும் ஒரே ஃபோனில் தான் பேசணும் அப்படின்னு. எல்லாம் ஓகே தானே, அவனுங்களும் வளர்ந்துட்டானுங்களாண்ணே. நான் அவனுக்கு வந்து நம்ம நம்ம தூக்கி விட்டோம், ஆனால் அவனுக்கு பெரிய லெவலுக்கு வளர்ந்து இன்னைக்கு டிவியில் திறந்தாக்கா அவனுடைய இந்த காமெடி இருக்குல்ல, இந்த பிட்டு, அதை போடாத யூடியூப்லேயே வந்து வந்து பார்த்தீங்கன்னா வடிவேலுடைய அந்த காமெடி கமெண்ட்ரி இல்லாத ஒன்று இல்லையே, அதுவே பெரிய வீச்சு தானே.
ம் ஆமா ஆமா. சேனலு ஆ மீம்ஸ் இல்லை. ஆமா உண்மை
அதை பார்த்து சந்தோஷப்பட வேண்டியதுதான். சரி, நம்ம உருவாக்கி விட்டாலே ஏதோ பெருசாக வந்திருக்கிறான், வரட்டுமே, என்னைக்கு ஒரு நாளைக்கு அவன் திரும்பி பார்ப்பான் இல்லையா அப்படின்னு நினைக்கணும். சார் நீ இன்னும் பெருந்தன்மையாவே இருக்கிற, புரியுதா?
சார்.
இவனுங்கெல்லாம் வந்து நீ ஒரு ஒரு படம் அரை படம் ம் அப்படின்னு நிறுத்தின்னு வச்சுக்கோ, உங்களுக்கு அந்த இது வந்திருக்கும். இஷ்டத்துக்கு தூக்கி விட்டா அப்படிதானே இல்லை வருவானே கண்டிப்பாக. உங்கள் மெச்சூரிட்டி அவனுக்கு வரும்ல, எங்கேயா போய் இடிக்கும், எங்கேயா ஒரு கேப் விழும், அப்போ வருவான். அப்போ வர வரைக்கும் நீ கஷ்டப்படணும்ல. இப்போ கூட அவன் ரெடி தான். நானும் இப்போ ரெடி பண்ணிட்டு ப்ரொடியூசர்ஸ் கொஞ்சம் எனக்கு ஃபைனான்ஸ் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அது கொஞ்சம் ரெடி பண்ணிட்டு கவுண்ட் பண்ணி எப்போ வேணாலும் தரேன், எனக்கு பண்ணலாம் அப்படின்னு.
அப்படி ஒரு ஐடியா இருக்கா? ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ண போறீங்களா?
ஆமாம் ஆமாம் பண்ணலாம்.
ஆ சரியான செய்தியா இருக்கு.
ம் அவர் ஆமாம் கண்டிப்பாக. நான் கொஞ்சம் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கொஞ்சம் யூத் கொஞ்சம் கரெக்ட் பண்ணி பண்ணலாம். அவர் என்றைக்குமே அந்த மாதிரிலாம் தரா தரா அவருக்கு வந்து கரெக்டாக தெரியும் வேலை இருக்கும்.
ஸோ சேர்ந்து மறுபடியும் பண்ற
ஆமாம், நான் இப்படி நினச்சேன் நான். ஆனால் இது ஒரு நேர காலம்னு கூட நினச்சிங்களேன். இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய கிங்காக இருந்தீங்க, இடையில கேப் வருதுல்ல, ஏன் நேரம் தானே? ஆமாய்யா அப்படின்னாரு. அப்போ என்றைக்கும் நேரம் நினச்சிக்க வேண்டியதுதான். திருப்பி நமக்கு நல்லா நேரம் வரும்போது அதே வடிவேலு ஓடியார போறா, வந்தால் வச்சு பண்ணுவோம் ஏன் அப்படின்னு இப்படிதான் பேசினால இன்னும் பேசுகிறேன்.
உங்களோட படங்கள்ல பேர் பண்ற விஷயம் சார், அதாவது நீங்க சொன்ன மாதிரி அப்போ வில்லனா நடிச்சிட்டு இருந்த நாசர் சாருக்கு ராதிகா மேம் கூட்டு வந்து பேர் பண்ணீங்க. பேர்கள் இப்ப கவுண்டர் அண்ணனோட ஆச்சி மனோரமாவை பேர் பண்ணீங்க நீங்க. Sundararajan sir and Rekha ma'am காலம் மாறி போச்சுல. அது அது again Vivek sir and Kanaka ma'am கூட. ஸோ எனக்கு இந்த பேரிங் பத்தி இந்த ரெண்டு படம் குறிப்பு விரலுக்கேத்த வீக்கம் அண்ட் காலம் மாறி போச்சு, எப்படி அவங்கள அப்ரோச் பண்ணி பண்ண வச்சீங்க ரேகா மேம் சுந்தரராஜன் சாருக்கு?
இல்லை, இதுவே ஒரு கதையாக தான் இருந்தது. இதுவே உண்மையிலே இது ஒரு இதுதான். எனக்கு என்னன்னா, ரேகாலாம் ஹீரோயினாக நடிச்சது. அது நிறைய பெரிய ராமராஜா அவங்க இவங்க கொஞ்சம் பெரிய ஆர்டிஸ்ட் கூட, கமல் சார் கூட நடிச்சது.
கமல் சார்ல இருந்து எல்லாரோடையுமே.
யார் சார் எனக்கு ஜோடி அப்படின்னு கேட்டுச்சது. இல்லைம்மா பாண்டியராஜனான்னு கேட்டுச்சு. அது பாண்டியராஜன் இருந்தார் அதில் படத்தில்.
ஆமா
இல்லைம்மா அப்படின்னு. அப்போ வேற யாரு, வேற யாராவது ஹீரோவா அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு ஹீரோ கூட சொல்லி பார்த்தது. இல்லைம்மா அப்படின்னு. சுந்தரராஜன் உடனே ஐயோ ஏன் சார் அவர் வந்து என்ன சார் அவர் ஆளே ஒரு மாதிரியா இருப்பார் அப்படின்னு. நான் கல்யாணம் பண்ணிக்க சொல்லலை, நீங்கள் அடிக்கடி இதுதான் பண்ணுறீங்க இல்லையா?
படத்துல கொஞ்ச நாள் நடிக்க போற, பத்து நாள் ஷூட்டிங் முடிஞ்சு அவர் வாங்க போற போக போறாரு, கேரக்டருக்கு பொருத்தமா இருப்பாரு, அதனால நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு. உண்மையிலே கதையிலேயேம்மா நீ இந்த ஆளை கட்டிக்கிறதுக்கு விருப்பம் இல்லை, இப்ப என்ன சொல்றியோ அது பூரா படத்துல சொல்லு.
அதுக்கப்புறம் தான் அந்த சீன் மாறுச்சு அந்த மாதிரி கதையில.
இல்லை, கதையே அப்படிதான் இருந்தது, கதையே அப்படிதான் இருக்கு.
முன்னாடியே தான் அப்படிதான் இருக்கு.
ஒன்று வந்து வந்து இன்னும் சுந்தரராஜனை கொண்டு வந்து அப்பா மாப்பிள்ளைன்னு சொல்றாரு. இவன் சமையல்காரன், ஆளை பார்க்கல, கையில கரண்டி கிரண்டியமா வச்சுக்கிறான், ஆளே ஒரு ஜொல்லு பார்ட்டி மாதிரி இருக்கிறான். இவனை கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறான், ஐயோ ஐயோ செத்தாலும் சாமி இவனை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு நீ கலாட்டா பண்ணு, அதையே கதையாக்கி அப்படி பண்ண ஒரு கட்டத்துக்கு மேல அவங்க அப்பா வரதட்சணை கொடுத்துலாம் கல்யாணம் பண்ணிருந்ததுனால என்னால் முடியாது, ஏதோ ஒரு நாலஞ்சு பொண்ணு வேற, நான் என்ன பண்றது, ஏதோ ஒன்று தள்ளி விடணும் அப்படின்ட்டு. அப்ப வேற வழி இல்லாம அது கண் கண்ணீரோட கல்யாணம் பண்ணிக்குது. முதலிரவே கூட அவங்கள பார்த்து ஷாக்காகி ஓடி போகுது.
தூங்கிடுவாரு அந்த மாதிரி அவர்.
அவர் பார்த்து விட்டு அவர் ஏதோ உழைப்பாளி வந்து ஜம்முன்னு தூங்கிடுவார் முதல் இரவுல, இல்லையா, பார்த்துட்டு போயிடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல புருஷன், அவங்க குடும்பத்துக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கிறாங்கன்னு உடனே தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுக்க ஆளு கொஞ்சம் காசு போட்டே பண்றாங்க இந்த மாதிரி வந்தார். அது மாதிரி இது ரியல் லைஃபுக்கும் கொஞ்சம் இதுக்கும் கொஞ்சம் சிக்கல் வரும். அதெல்லாம் கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி நீங்க படத்துல இருக்கிற கதையை விட இந்த படம் எடுக்கிறதுக்கு நான் போராடின பாரு, இந்த கதை தான் ரொம்ப அதிகம். யாருக்கா யாரு தெரியல வராங்க அப்படின்னு, அப்பா ஃப்ரெண்டா இருக்கும் யாரோ அப்படின்னு நேரம் அங்கே உள்ள வந்தவனே கேட்டால் இவன் தான் மாப்பிள்ளை அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு.
அவர் ஃப்ரெண்டு
ஐயோ என்ன விளையாடுறியான்னு தமாஸ் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
எல்லாரும்.
அப்பா கூட அப்படிலாம் தள்ளி விடுவாங்க.
ஆமா.
இதெல்லாம் வந்து அந்த லைவ் இருந்ததுனால படங்களும் வேறு பெரிய பெரிய வெற்றி.